குளத்தூர் சின்ன வீடா, ரெண்டு சாப்பாடா, ஏழாதான், நல்ல டேஸ்டா. ஐயோ ஷூ, நிம்மதியா படுக்கலாம் மச்சான். HELLO MACHAN, இது எந்த ஊருன்னு தெரியுமா? தும்பங்காணியா மச்சான். அப்படி அந்த பைக் போகுது, வீட்டுக்கு என்ன ஊராமது? திக்கோடியாம். அதோட அஞ்சால போன என்ன ஊருன்னு தெரியுமா மச்சான்? காந்தி ஊராமாம். அங்கால பாரு, அது என்ன ஒப்பிச்சாம்? சுகாதார திணைக்களமா மச்சான், கால்நடை சுகாதார திணைக்களமா. அதாவது உற்பத்தி நிலையம் என்று போட்டுக்காங்க மச்சான். அந்த இதுல தெரியுது இல்லையா ஒன்றும். சரி மச்சான், இங்க பாருங்க என்ன ஆகுது. குளத்தூர் சின்ன வீடா மச்சான். கவனிப்பு நல்லா பாப்பாங்களாம். கொஞ்சம் ரெண்டு போட்டிருக்காங்க பாத்தீங்களா, இங்கிலீஷும் போட்டிருக்கே, நல்லா கவனிப்பாங்க மச்சான். அந்த குளத்தூர் சின்ன வீடுல வந்து நிறைய சகல இருக்கு மச்சான். என்னன்னு சொன்னா பண் பண்ணலாம், ஃபெமிலியா வந்து சாப்பிடலாம், அதுக்கேற்ற மாதிரி தூங்கக்கூடிய மாதிரி ரூம் இருக்கு மச்சான். கிட்டத்தட்ட ஒன்பது ரூம் இருக்கு, ஏசி ரூம் இருக்கு, ஃபேன் ரூம் இருக்கு, சகலதும் இருக்கு மச்சான். மூணு ஐட்டம் வச்சிருக்காங்க. வந்து அங்க போய் பார்ப்போம் தெரிய மச்சான். இந்த வழியெல்லாம் போகணும், வளைச்சு பாருங்க மச்சான். ஃபுல்லா காடா, நல்ல ஒரு இடத்துல வச்சு அடிச்சிருக்காங்க. சட்டப்படி மச்சான். படுவாங்கற சைட்ல இப்படி ஒரு கொட்டல் ஒன்று ஏற்பாடு பண்ணிக்காங்க மச்சான். சட்டப்படி குளத்தூர் சின்ன வீடாம். சரியா மச்சான், லொக்கேஷனை பார்த்தா தெரியும். இஞ்சாலையும் ஒரு பட்டைக்கு ரோட் போகுதா, இது குளத்தூர் ரோட்டாம். சரியா மச்சான், கிட்டத்தட்ட இருநூற்றி ஐம்பது மீட்டர் ஆயிருக்கு தூரம். சரியா, இந்த மெயின்ல வந்தாப்புல நான் போகுதான் ஒரு ஆம்புலன்ஸ். ஆ போன அடியாங்களாம் பாத்தியா மச்சான். நம்ம சின்ன வீடுக்கு போவோம், என்ன பண் பண்ணணுமோ தேவையானதை எடுக்கலாம், வாங்கலாம் போவோம். ஆ இப்படித்தான் போகணுமா குளத்தூர் சின்ன வீடுக்கு, வாங்கலாம். மெயின்ல இருந்து இருநூற்றி ஐம்பதுன்றாங்க மச்சான், கிட்டத்தான் இருக்கு. ஆனா இருநூற்றி ஐம்பது மீட்டர் வராது. அன்னாருக்கு குளத்தூர் சின்ன வீடு ரூம் ரூமுக்குரியது மச்சான். என்னன்னு சொன்னா ஃபெமிலியாகவும் வந்திருக்கலாம், பொடியனை பண் பண்ணக்கூடியன்னு சொன்னா அங்க பாருங்க மச்சான் பாரு. சரியா, மூணு கடப்பு வச்சிருக்காங்க மச்சான். அங்கால பாருக்கு போற மாதிரி வச்சிருக்காங்க, இங்கால ரூமுக்கு போற மாதிரி வச்சிருக்காங்க, மத்த சாப்பிட்றதுக்கு அங்கால ஃபெமிலி வச்சிருக்காங்க மச்சான். அங்காலையும் போகலாமா, நல்லா கொண்டாடலாம், பாடலாம், ஆடலாம். சட்டப்படி இடம் மச்சான். முதல்ல ரூமுகளை போய் பார்ப்போமே, வாங்கலாம். அப்படியா ஓப்பனா வச்சிருக்காங்க மச்சான். இங்கால பாருங்க மச்சான், இதுவும் ஒரு ரூம் தான். இதுல வந்து நாலு ரூம் இருக்கு மச்சான் புக்கினா. இதுல வந்து ரெண்டு ரூம் இருக்கு, பெரிய ரூம் மச்சான், அதுவும் புக்கினா. என்னன்னு சொன்னா உங்களுக்கு ரூமை காட்டுறேன்னு சொன்னா ஏசி ரூம் காசு கூட தானே, ஒரு ரூமுக்கு ஐயாயிரம் ரூபாயா, அது ஓப்பனா இருக்கு. மற்ற ரெண்டு ரூமும் புக்கின் இல்லை மச்சான். அதுல வந்து ஃபேன் சுத்துறணும் சரியா, அது வந்து மூவாயிரம் ரூபாயா, ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ரூம் இருக்கு மச்சான். இஞ்சால இஞ்சால சட்டப்படி சரியா, வாங்கலாம் மேல ஓம். என்ன மாதிரி ஆ என்ன ரூம் புக் பண்ண போறீங்களோ? ஆ இதான் மச்சான் படி.
ஓ மச்சான் வாங்கலாம் மச்சான். ஏசி ரூமா, ஆஹா கூழ் அடிக்குது, ஏசி கூழ் அடிக்குது. இது ஃபேனும் வேலை, இது டபுள் பெட்டு. ஐயோ ஐயோ ஷூ, நிம்மதியா படுக்கலாம் மச்சான். அந்த மாதிரி இடம் மச்சான். படுவாங்கற சைட் பக்கம் அடிச்சிருக்காங்க பாருங்க. இது என்ன ஆகுது இப்ப ஓப்பன் பிற ஆ இடத்தை பாருங்க மச்சான். ஆ சட்டப்படி இடம் மச்சான். இந்த பாரு வயல் பக்கம் வெள்ளாமையாம், அதுக்கு இஞ்சால கருத்த மாடு வெள்ளை மாடு மேய்தான் மச்சான். சட்டப்படி இடம் இது வந்து மச்சான். அந்த ரூம் எடுக்கிறேன்னு சொன்னா நல்ல ஃபெமிலியாவும் வரலாம். அடைப்போம் முதல்ல பாத்ரூமை பார்ப்போம் வாங்க. இந்த பாருங்க பாத்ரூம் நல்ல கண்ணாடியா நல்ல வடியா இருக்கணும். இந்த பாருங்க கொமட்டா மூடுவோம் முதல்ல. மூடி தானே உங்கள்கிட்ட காட்டணும். நல்ல ஒரு இடம் வந்து எடுக்கலாம். ஐயாயிரம் ரூபா ஏசி ரூம். சரியா மச்சான்? இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு ஐயாயிரம் ரூபா ஏசி ரூம். அதே மாதிரி ஃபேன் ரூம்ல வந்து மூவாயிரம் ரூபா முடியுது மச்சான். பாருங்க உங்களுக்கு தேவையான கபட்டும் வச்சிருக்காங்க. ஒன்றும் இல்லையா அவனே நீங்க கொண்டு வர உடுப்பை போடலாம், லாட்ஜில காய்ச்சி வைக்கலாம், அடைக்கலாம், மற்றது தலை சீவலாம், கிரீம் போடலாம். சட்டப்படி இடம் மச்சான். பாருங்க சும்மா நல்ல காட்சி தெரியுது. இது பெரிய தியேட்டர்ல படம் பார்த்த மாதிரி இருக்கு மச்சான். அன்னைக்கு பார்த்தீங்களா அங்கால பாரு மழை தெரியுது. சட்டப்படி இடம் மச்சான். இதை ஷேர் பண்ணணும். அடுத்த ரூமை காட்டுறோம் வாங்கலாம். ஓப்பன் the door வாங்கலாம். கேமரா கொண்டு வாங்கலாம். பாருங்க மச்சான். முதல்ல நம்ம அதை டோர் ஓப்பன் பண்ணிட்டோமா, முதல்ல திரைய ஓப்பன் பண்ணுவோமே. இங்க பாருங்க அடுத்ததுல இங்க பாருங்க. ஐயோ சட்டப்படி ரூம் மச்சான் பாரு, டபுள் பெட்டா நாலு தலானியா. இதில் பாருங்க. ஆஹ் அதே மாதிரி மச்சான் பாத்ரூமுக்கு போறார்கள் ரூம்லே இருக்கு மச்சான், கஷ்டப்பட தேவையில்லை. பாருங்க பெரிய பாத்ரூமா இருந்து வடியா போகலாமா குளிக்கலாமா. இதை எடுத்து இப்படியும் குளிக்கலாம் மச்சான். மத்த இருக்கான் பெரிய சதுரத்துல அதுலயும் குளிக்கலாம், கண்ணாடி பார்க்கலாம். சட்டப்படி பாத்ரூம் மச்சான். ஐயோ வாங்கலாம் போவோம். என்னன்னு சொன்னா மச்சான் இது வந்து இந்த ரூம் எடுக்கிறேன்னு சொன்னா ஒரு நாள் புல் மூவாயிரம் ரூபா மச்சான். இது ஃபேன் ஏசி இல்லையா சரியா? ஏசிக்கு ஐயாயிரமா. அதோட ஒன்பது ரூம் இருக்கு. வெளியால இந்த பக்கம் வாங்கலாம். இந்த பக்கம் ரெண்டாயிரம் ரூபாயோட ரூம் இருக்கு மச்சான், நாலு ரூம். இந்த பக்கம் பாருங்க மச்சான் மூவாயிரம் ரூபாயோட ரூம் இருக்கு மச்சான், ரெண்டு ரூம். எல்லாம் புக்கிங் மச்சான் கீழுக்கு. ஆஹ் அதே மாதிரி இந்த கீழுக்கும் புக்கிங், இந்த ரூமும் புக்கிங் மச்சான். சரியா? இது ரெண்டும் எடுக்கலையா, கொஞ்சம் ஏசி ரூம் தானே மச்சான். காசிக்காராக்கள் எடுப்பாங்கன்னு இல்ல, எல்லாரும் எடுப்பாங்க மச்சான். ஃபன் பண்றாங்களுக்கு கூழ் தேவையானாக்களுக்கும் கூல் ஏசி எடுக்கலாம். இப்ப படுவாங்கற சைட் பக்கம் இயற்கை காத்து தானே மச்சான், அதுக்காக நிறைய பேர் ஃபேன் காத்து தானே ரூம் எடுக்கிறாங்க. சரியா? இதை ஷேர் பண்ணணும். முதல்ல நம்ம சாப்பாடை எப்படி இருக்கேன்னு பார்ப்போம். சரியா? குளத்தூர் சின்ன வீடு சுவை எப்படி இருக்கேன்னு பார்க்கணும் தானே மச்சான். பார்த்து போட்டு உங்களுக்கு ஷேர் பண்றேன். சரியா? சின்ன வீடா அந்த கூடக்கு ஆ மச்சான் மேலுக்கு பாருங்க, தெரியுது சின்ன வீடு. அதுக்கு பக்கத்துல மாட்டு வண்டியில சில்ல அவன மச்சான். அங்கே மாடு மாடு அங்கால இருக்கு மச்சான், சில்ல பாருங்க. ஆ வாங்க முதல் போ மென்னுவா சாய் ஸ்டேடியம் உண்டு அடிச்சிக்கிறமா அடிச்சிக்கானல் மச்சான். அஞ்சு பாருங்க என்ன ஸ்டேடியம் பார்த்திருக்கேன். Football stadium, cricket stadium, badminton stadium, இது ஒரு ஸ்டேடியம் என்ன மச்சான்? ஆ நான் பார்த்திருக்கேன் வெளியால மழை பெய்யும் பார்த்திருக்கேன். நமக்கு சூடா இருக்க கூடாண்டு போடு சாப்பிட்றாக்களுக்கு மழை பெய்யுற மாதிரி ஏற்பாடு பண்ணிக்காங்க மச்சான். இதுக்கு மேல ஸ்டேடியத்துக்கு மேல தண்ணி ஒழுகுதான் பாத்தீங்களா? தெரியுதா ஒழுகுறது? கீழே தண்ணி இருக்கு பாத்தீங்களா? உங்களுக்கு கவலை இல்லாம மதிய நேரத்துல வந்து படியா சாப்பிடலாம். நம்ம எடுக்க போற சாப்பாடு என்னன்னு தெரியுமா மச்சான்? நாசிக்குரா ரைஸா அந்த சாப்பாடு மச்சான். என்னென்ன வச்சிருக்காங்கன்னு தெரியா, எப்படி செஞ்சிருக்காங்கன்னு தெரியா? அதை வந்து நம்ம இதுல வந்து சாப்பிட்டு பார்ப்போம். அந்த நாசிக்குரா ரைஸை டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். சரியா மச்சான்? டேபிள் இருக்கா? நம்ம மட்டும்தான் சாப்பிடணும், நாங்களா சாப்பாடை காட்டுறோம் மச்சான். இங்க பாராம் தெரியுது? இதைத்தான் சொல்றேன் மச்சான், நாசிக்கூரா ரைஸாம் என்னது மச்சான்? இங்க ராலாம் மீனாம் மற்ற என்ன கனவாவாம் கீழ்சாம். அஞ்சு பாருங்க அண்ணாச்சி. ஆ அண்ணாச்சி நிற்கும் என்ன? ம் அதுக்கேற்ற மாதிரி மச்சான் கரெக்டு சகல வெங்காயமெல்லாம் ரவுண்ட் ரவுண்டா போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? நமக்கு இது பத்தாது மச்சான். இப்ப என்னன்னு சொன்னா சவல் பிரியாணி ஒன்று இருக்கு மச்சான். சவலை இங்க எடுக்கணுமா சரியா? அது வந்து குளத்தூர்ல சின்ன வீட்டுலயும் சவல் பிரியாணியும் எடுக்கலாம் மச்சான். உங்களுக்கு என்னென்ன ஐட்டம் வேணுமா எடுக்கலாம். நம்ம வந்து நாஜி கூரா ம் ம் பாக்கல அண்ணாச்சான். இந்த சவலை கொண்டு வா மச்சான், சவல் பிரியாணிக்கு கொட்டு மச்சான். ஐவா சும்மா மெதுவா மெதுவா. ஆ சூ ஆ பாத்தீங்களா மச்சான்? இது சவல் வந்து கொங்கிரீட் குழைக்கிற சவல் இல்லை சரியா? பாருங்க அடிச்சு செய்து எடுத்திருக்காங்க பாருங்க. பாக்க பல வழக்குதா சட்டப்படி மச்சான். இப்ப நமக்கு ரெண்டை கொண்டு வச்சிருக்காங்க. எதை சாப்பிடுறோம்? முதல்ல சவலை சாப்பிடுவோமா நாசிக்குறாவை சாப்பிடுவோமா? ரெண்டையும் சாப்பிட்டு பார்த்து உங்களுக்கு ஷேர் பண்றேனா. இது தும்பங்காணி குளத்தூர் சின்ன வீட்டுல எப்படி இருக்கேன்ட்டு பார்ப்போம். ஓகே, முதல்ல நாசிக்குறா அஞ்சால வைப்போம், சவல் அஞ்சால எடுப்போம். ஏன்னு சொன்னா நண்டிருக்கான் மச்சான். முட்டையாம் பெரிய முட்டையா மச்சான், கிட்டத்தட்ட ரெண்டு முட்டை போல அடிச்சு பாப்போம் எப்படி இருக்காண்டு. மிளகு தூளெல்லாம் போட்டிருக்காங்க. என்னன்னு சொன்னா மச்சான், இதுல வந்து நிறைய ஐட்டம் இருக்கு. நண்டு, முட்டை, கீழ்ச்சி, மற்ற சிக்கனு, மீன் மீன், மற்ற இறாலு, வெங்காயம், தக்காளி, கரெக்டு சகலம் வச்சிருக்காங்க மச்சான். இது நம்ம சாப்பிட்டு தம்மா ஒருக்கா ட்ரை செய்து சாப்பிட்டு பார்ப்போம் சரியா?
சவல் வேலை டேஸ்ட் பண்ணியாச்சு மச்சான். மற்றது உங்களுக்காக நாசிக்கூரா ரைஸ் இதை பாருங்க. இதுல வந்து மச்சான் நண்டை தவிர வேற எல்லாம் இருக்கு மச்சான். கனவா, இறால், பழம், அன்னாஜி, தக்காளி பழம், கரட்டு காய், சின்ன சின்ன பீஸா வச்சிருக்காங்க மச்சானே. இங்க பாரு மீன். ம் நாசிக்குரா ரைஸ்ல வந்து மச்சான் எல்லாம் பீஸ் பீஸா இருக்காங்க. இறால்ல துண்டு உண்டு, அதே மாதிரி மீன்ல துண்டு உண்டு, இறைச்சியில துண்டு உண்டு, அன்னாசி பழத்துல துண்டு உண்டு. இதான் நாசிக்குரா ரைஸ். இது வந்து சவல்ல வந்து எல்லாம் முழு முழு, அதாவது நண்டு முடிஞ்சு, இது சிக்கங்கால் பெருசு, அதே மாதிரி கீழ்ச்சி பெருசு, எல்லாம் இது ஒரு விதமான ஐட்டம். நாசிக்குரா ஒரு விதமான ஐட்டம், சவல் பிரியாணிலையும் ஒரு விதமான ஐட்டம் மச்சான். குளத்தூர் சின்ன வீடு, தும்பங்கேணி, மட்டக்களப்பு மாவட்டம் மச்சான். ஷேர் பண்ணுங்க மச்சான். பாரு எப்படி அடிச்சிருக்காங்க மச்சான் அந்த ஸ்டேடியம். மழை பெய்யுது மச்சான், பாருங்க ஒழுகுது, கீழால தெரியுது வெக்கல்ல மச்சான். மட்ட மதிய நேரத்துல வந்து அடிக்கலாம் மச்சான், பேருக்காதான் குழு குழாண்டு அடிக்குதான், மழை பெய்யுதா. ஆனா வழியால மழை இல்லையா, மழைக்கு பாருங்க மச்சான் ஏரியாவை. ஷேர் பண்ணுங்க மச்சான். தும்பங்கேணி, மட்டக்களப்பு, குளத்தூர் சின்ன வீடா, ரெண்டு சாப்பாடா ஏழாதான், நல்ல டேஸ்டா வரட்டுமே.